Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டு சார்பில் களமிறங்கி போட்டியிட எந்நேரமும் தயார், தம்மிக்க அறிவிப்பு. ரணில் பசீல் மீண்டும் இன்று சந்திப்பு. அரசியலமைப்பை மீறி சட்டம் இயற்ற முடியாது. புத்தளத்தில் இடம்பெற்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் எழுச்சி போராட்டம். தேர்தலுக்கான அச்சிடும் பணிகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பெண் ஒருவர் அதிரடி கைது, சிக்கிய மர்மம். கொழும்பில் இடம்பெற்ற கோர விபத்து, பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. இலங்கையை உலுக்கிய பயங்கரம், 10 மாதங்களில் 500 பேர் படுகொலை. தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் எந்நேரமும் தயாராக இருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் மஹிந்த சிந்தனையால் ஈர்க்கப்பட்டவன். எனது பொருளாதார செயற்பாடுகள் அனைத்தும் மஹிந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டவை. மொட்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதற்கு நான் தயாரில்லை என்றார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவை பெறுவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முயற்சித்து வரும் நிலையில் அக்கட்சியின் சில நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதால் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணிலுக்கும் மொட்டு கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையிலான மற்றும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கலந்துரையாடல் இன்று நடைபெற்றுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி வேட்பாளர் மற்றும் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மொட்டு கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் தீர்க்கமான சந்திப்புகள் அண்மையில் நடந்தன. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவும் முக்கிய சந்திப்பு இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவளித்தால் மொட்டு கட்சிக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் 30 வீதமும், மாகாண சபை தேர்தலில் 35 வீதமும், நாடாளுமன்ற தேர்தலில் 40 வீதமும் போட்டியிடுவதற்கான ஒதுக்கீடுகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி யோசனை முன்வைத்துள்ளார். எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 90 வீதமும், நாடாளுமன்ற தேர்தலில் 70 வீதமும், மாகாண சபை தேர்தலில் 70 வீதமும் தமது கட்சிக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று பசில் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். இதனால் இரு தரப்புகளும் இணக்கப்பாட்டுக்கு வருவது இழுபறியில் உள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தமது கட்சியின் நிலைப்பாட்டை மொட்டு கட்சி நாளை அறிவிக்கும் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. இலங்கை அரசியலமைப்பு நாட்டின் உயர் சட்டமாக கருதப்படுகின்ற நிலையில் நாடாளுமன்றம் அரசியலமைப்பை மீறி சட்டம் இயற்ற முடியாது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற மனித உரிமைகள் பாதுகாவலர்களுக்கான செயல் அமர்வில் வளவாளராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பதவிக்காலம் அரசியலமைப்புக்குட்பட்டே இடம்பெறும். புதிய ஜனாதிபதி தேர்வு செய்யப்படுவார் என அரசியலமைப்பு ஏற்பாடுகள் தெளிவாக கூறுகிறது. அரசியலமைப்பு நாட்டின் மீயுயர் சட்டமாக காணப்படுகின்ற நிலையில் அரசியலமைப்பை மீறி நாடாளுமன்றம், அதாவது நிர்வாகத்துறை சட்டங்களை இயற்ற முடியாது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் கைதுகள் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட வேண்டும். இலங்கை அரசியல் அமைப்பின் அத்தியாயம் 3 அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஏற்பாடுகளை கொண்டிருக்கின்ற நிலையில் 10 தொடக்கம் 14 வரை தனிமனித அடிப்படை உரிமை தொடர்பில் ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதுடன் 15ஆம் உறுப்புரை மட்டுப்பாடுகள் தொடர்பிலும் 16வது உறுப்புரை நிலை மாறுகால ஏற்பாடுகள் தொடர்பான ஏற்பாடுகளும் காணப்படுகின்றன. ஆகவே இலங்கை அரசியலமைப்பு நாட்டின் மீயுயர் சட்டமாக காணப்படுகின்ற நிலையில் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் சட்டத்தின் ஆட்சியை நிறைவேற்றுவதற்கும் அவை மீறப்படும் சந்தர்ப்பங்களில் பரிகார நீதியை பெறுவதற்கும் வழிவகுக்கின்ற நிலையில் நாடாளுமன்றம் அரசியலமைப்பே சட்டமியற்ற முடியும். எனவே யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் இதனை தெரிவித்துள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் எழுச்சி மாநாடு நேற்று மாலை புத்தளத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், கட்சியின் தவிசாளர் அமீர் அலி, கட்சியின் பிரதி தலைவர் MHM Nawawi, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹரூப் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் நகரசபை உறுப்பினர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களும் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்களும் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அடிப்படை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சகத்தின் பிரதானி கங்கா கல்பானி லியனகே தெரிவித்துள்ளார். இதற்கான ஆவணங்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் அச்சடிக்கும் பணிகளும் பிணைத்தொகை வைப்புத் தொகையும் இதுவரை நிறைவடைந்துள்ளன. தேர்தல் அதிகாரிகளை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் பத்திரிகைகளால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரை தேர்தல் நடத்தும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் உதவி தேர்தல் அலுவலர்களை தேர்தல் ஆணையம் அதிகாரியாக ஆணையகம் நியமித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் தேர்தலுக்கு தேவையான ஆவணங்களை அச்சிடும் பணிகள் தற்போது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அச்சகத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் சீன பெண் ஒருவர் சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோதமான சிகரெட்டுகளை நாட்டிற்குள் கொண்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நேற்றிரவு மலேசியாவிலிருந்து இலங்கை வந்தபோது கைது செய்யப்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து 29,200 சிகரெட்டுகளை சுங்கத்தினர் கைப்பற்றியுள்ளதாகவும் அவற்றின் பெறுமதி சுமார் 43,40,000 ரூபாய் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு மாலம்பே கோகந்தர பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வேக கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி ஒன்று பேருந்து தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த வயோதிப பெண் ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் கடந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் 500 கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போலீஸ் பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறிப்பிட்ட காலப்பகுதியில் 488 கொலைகள் நடந்துள்ளன. அவற்றில் 52 துப்பாக்கிச்சூடு காரணமாக நடந்தவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்காலை, நுகேகொடை, கம்பஹா, ரத்னபுரி மற்றும் LPT ஆகிய 5 போலீஸ் பிரிவுகளில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளன. தங்காலை பிரதேசத்தில் மாத்திரம் 32 கொலைகள் பதிவாகியுள்ளன. நாடு முழுவதும் 2018 ஆண்டு மற்றும் 2022 ஆண்டிற்கிடையில் 7017 படுகொலைகள் பதிவாகியுள்ளன. இவ்வாறான வன்முறை குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தடுக்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று ஆய்வு அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் மாத்திரமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்பார்கள், அதுவும் எமக்கு சாதகமாகவே அமையும் என ராஜபக்ச ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் அமைச்சு பதவிகளை வகிப்பவர்கள் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். 2022ஆம் ஆண்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். இந்த 2 ஆண்டுகால பகுதியில் பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பை இந்த ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் செயற்பட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.